ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஏரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. மகாகணபதயே நமஹ. ஹேரம்ப கணபதயே நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. வடிவே போற்றி.
ஓம் புண்ணியனே போற்றி.
ஓம் புண்ணியனே போற்றி.
ஓம் பெரியவனே போற்றி.
ஓம் பெரியவனே போற்றி.
ஓம் பெரிய உடலோனே போற்றி.
ஓம் பெரிய உடலோனே போற்றி.
ஓம் பேரருளாளனே போற்றி.
ஓம் பேரருளாளனே போற்றி.
ஓம் பேத மறுப்போனே போற்றி.
ஓம் பேதமறுப்போனே போற்றி.
ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி.
ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி.
ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி.
ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி.
ஓம் மகேஸ்வரனே போற்றி.
ஓம் மகேஸ்வரனே போற்றி.
ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி.
ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி.
ஓம் முதலில் வணங்கப்படுபவனே போற்றி.
ஓம் முதலில் வணங்கப்படுபவனே போற்றி.
ஓம் முதற் காதோனே போற்றி.
ஓம் முதற் காதோனே போற்றி.
ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி.
ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி.
ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி.
ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி.
ஓம் முக்காலம் அறிந்தோனே போற்றி.
ஓம் முக்கா கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. பாலும் தெளித்தேனோம் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மா மலராது நோக்குண்டாம் மேனி நுடங்காது போக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தும் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை முந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.